ஹாய் எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சதீஷ் சுகன்யா. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸோ என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டு. இப்போல்லாம் லைவ் மட்டும்தான் போகிறேன் நான். ஸோ இது சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலுக்கு தாங்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கி என்னோடய பர்த்டே. ஸோ பர்த்டே அதுவுமா முருகர் கோவிலுக்கு போகலாம். ரொம்ப நாள் ஆசை இந்த கோவிலுக்கு போகணுன்னு. ஆல்ரெடி ஒன் டைம் வந்திருக்கேன். அறியாத வயசில் புரியாத பருவம்னு அந்த டைமிங்கில் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். அப்போது இந்த மண்டபம்லாம் இல்லை, இப்போ தான் கட்டியிருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்துக்கும் கீவளூருக்கும் இடையில உள்ள கிராமம் தான் சிக்கல். ஸோ இந்த சிக்கல்னு பேர் வந்ததுக்கு ஒரு காரணம் கூட இருக்குங்க. ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சூரனை வதம் செய்கிறதுக்காக முருகர் வந்து பார்வதி அன்னையிடம் வேல் வாங்கிய இடம் தாங்க இந்த கோவில். ஸோ இங்கேருந்து வேல் வாங்கிட்டு போய் தான் திருச்செந்தூரில் சூரனை வதம் பண்ணியிருக்காங்க முருகர். ஸோ எவ்வளோ பெரிய கோவில் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த கோவிலுக்கு வரணும். யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அர்ச்சனை ஜாமான் வாங்கிட்டு போயிட்டு உள்ளே போகலாம். இங்கே வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படின்னு பார்வதி தேவி அழைக்கிறாங்க. ஏன்னா வேல் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் வதம் பண்ணதுனால வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படின்னு பார்வதி தேவி அழைக்கிறாங்க. ஸோ அந்த சாமியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து வேல், அப்புறம் பார்த்திங்கன்னா முருகரோட படம்லாம் நிறையாவே இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே என்ன, அதாவது தானம் பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே பண்ணிடணும். போயிட்டு சாமிக்கிட்ட நம்ம வரம் வாங்கிட்டு வந் வரும்போது பண்ணக்கூடாதுங்க. ஸோ அதனால் முன்னாடியே தானம் பண்ணிட்டு போயிடணும். ஸோ அதுதான் நல்லதும் கூட நம்மளுக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே தாங்க ஒரு செம்ம காமெடி. என்ன காமெடின்னா, அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. போனதுக்கப்புறம் ஆதி என்ன பண்ணிட்டான், வாழைப்பழத்தை கேட்டு ஒரே அழுகுங்க. முருகரே வந்து வாழைப்பழத்தை கேட்குற மாதிரி எங்களுக்கு தோணிடுச்சு. ஏன்னா முருகர் வந்து குழந்தை வடிவத்தில் தானே காட்சியளிப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாரையும் முருகரையும் தான் முன்னாடி கும்பிட்டோம். ஏன்னா சிவன் சிவன் தான் இங்கே மூலஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ என்னை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய பிள்ளைங்கள பார்த்துட்டு வாங்கடா அப்படின்னு தான் முருகர் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன இங்கே என்னென்னா, கேமராலாம் எடுக்கக்கூடாதாங்க, நாட் அலௌடா. ஆனாலும் நான் தெரியாமல் எடுத்த வீடியோஸ் தான் இது. கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி கிளிப்ஸாக எடுத்து ஒரு வீடியோவாக கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த கோவிலுக்கு போகணும்னு, இப்போ தான் அது நிறைவேறியிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா, இந்த இடத்த இதுக்கு முன்னாடி நான் ஒன் டைம் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி தாங்க என் மண்டைக்குள்ளே ஓடிச்சு. என்னென்னா இந்த இந்த மண்டபம் இந்த இடம் எல்லாமே திருச்செந்தூரில் முருகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சுற்றி வந்தால் இந்த மண்டபம் இருக்குங்க. அதே மாதிரி இங்கே இருந்துச்சுங்க. ஆனால் அங்கே விளக்குலாம் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி இங்கே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. அது அப்படியே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு கூட.
கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக எடுத்த வீடியோஸ் தான் ஒரு லாங் வீடியோவாக கனெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு வீடியோ சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் போகணும் அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எந்த சாமியை பார்க்க போனோம்னா வேல் நெடுங்கண்ணி அம்மன். வாங்க காட்டுறேன். பார்வதி தேவி அம்மாவை தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அங்கங்கே ஒட்டியிருக்காங்க கேமரா எடுக்கக்கூடாதுன்னு. என்ன பண்ணுறது, நம்ம சேனல் வச்சுருக்கோம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நாங்கள் ஃபஸ்ட்டே போய் கேட்டோம். ஆனாலும் அவங்க வந்து நாட் அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்து இந்த வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. திருச்செந்தூரில் கால் கடுக்க நின்று அஞ்சு மணி நேரம் கழிச்சு தாங்க முருகரையே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இங்கே டக்குன்னு முருகரை பார்த்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க தான் வேல் நெடுங்கண்ணி அம்மன், பார்வதி தேவி அம்மா. இங்கேருந்து தான் வேல் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த வேல் வாங்கும்போது முருகனோட ஃபேஸில் அவ்வளோ மொத்து மொத்தாக அவ்வளோ வேர்த்து கொட்டுச்சாங்க. இப்போவுமே அப்படி தான் கொட்டுமா? நம்ம வந்து சூரசம்ஹாரம் அப்போல்லாம் அதை பார்க்கலாமா? பார்க்கலாம் கண்டிப்பாக. அங்கே பாருங்கள், லைட்டாக ஜூம் பண்ணுறேன். என்னால் ஜூம் பண்ணி எடுத்தேன். ஆனால் முருகரை பார்க்கும்போது ஜூம்லாம் பண்ண முடியலைங்க. அங்கே பாருங்களேன், முருகர் எவ்வளோ அழகாக குட்டியாக சூப்பராக இருந்தாங்கங்க. அங்கே பாருங்கள், கோல்டு சிலையில் அப்படியே தங்க சிலையில் ஜொலிச்சு அவ்வளோ அழகாக இருந்தாங்க முருகர். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட அப்பா சிவனை தான் பார்த்தோம். இவங்க தான் மூலஸ்தானத்தில் இருக்காங்க, பக்கத்தில் முருகர் இருக்காங்க. ஸோ ஆனாலும் இது முருகர் கோவிலாக தான் அழைக்கப்படுது. நவநீதீஸ்வரர் சுவாமி சிவனோட பேர். இங்கே சாமி கும்பிட்டு வந்தாச்சு, திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனை தான் பார்க்க போனோம். என்னோடய ராசி அதிபர் வந்து சனீஸ்வர பகவான் தான். என்னவோ தெரியலங்க, பர்த்டே அதுவுமா என்னோட முதுகில் வந்து காக்கா வந்து உட்காந்து ஆசீர்வாதம் பண்ணுச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஆதியை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக விளையாண்டுட்டு இருக்கான். ஜாலியாக இருந்தான் ஆதி. நாங்கள் இந்த மாதிரி சேம் ட்ரெஸ் எல்லாம் போட்டதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணோம். அங்கே பாருங்களேன், இதே மாதிரி தான். என்னென்னா இதை இந்த கதையை நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து அதாவது காமதேனு பஸ்ஸு வந்து மாமிசம் சாப்பிட்டுருச்சாங்க பசியில். அந்த மாமிசம் சாப்பிட்ட பாவத்தை நீக்கிறதுக்காக இங்கே உள்ள குளத்துல வந்து குளிச்சிருக்கு. நீராடி பாவத்தை விமர்சனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. அப்போ வந்து அந்த குளம் எல்லாமே பாற்குளமாக மாறிடுச்சாங்க. எப்படிங்க ஒரு குளத்துல உள்ள தண்ணி ஃபுல்லாகவே பாலாகவே மாறும்? இதெல்லாம் அதிசயம் தானே. இதெல்லாம் நடந்த உண்மை தான். ஸோ பாற்குளமாக மாறினதுனால இப்போவும் அந்த குளத்தோட பேர் பாற்குளம்னு தான் சொல்கிறாங்க. அந்த பாற்குளமாக மாறினதுனால அந்த பாலை எடுத்து வசிஷ்ட முனிவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பாற்குளமாக மாறினதுனால அங்கேயே அந்த சாமிக்கும் சிலை இருக்குது.
இருமல் வேறு வருதுங்க எனக்கு, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த பாலை எல்லாமே தயிராக்கி வசிஷ்ட முனிவர் வந்து பூஜை செஞ்சுருக்காருங்க. பூஜை செய்யும்போது சிவலிங்கமாக செஞ்சு பூஜை செஞ்சுருக்காரு. தயிரை வந்து சிவலிங்கமாக தயார் பண்ணி பூஜை செஞ்சுருக்காரு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சிவலிங்கத்தை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு, எடுக்க முடியலைங்க. சிக்கிக்கிடுச்சாம் அங்கேயே அந்த சிவலிங்கம். சிக்கினதுனால ஸோ அங்கே வந்து சிக்கல்னு பேர் வந்துச்சாம் அந்த ஊருக்கு. ஸோ இதெல்லாமே அந்த கல்வெட்டில் இருக்குங்க. இது எல்லாமே உண்மைதான். ஏன்னா தமிழ் கடவுளே முருகர் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் நிறையாவே நம்மளால் பார்க்க முடியுது. அவ அவரோட கால் தடங்கள் நிறையா இடத்துல இருக்குது. ஸோ இது எல்லாமே உண்மைதான். பாருங்களேன், ஒரு குளத்துல உள்ள தண்ணி ஃபுல்லாகவும் பாலாக போயிருக்கு. ஸோ அதை எடுத்து ந அந்த தயிர் எடுத்து ஒரு சிவலிங்கம் செஞ்சு வழிபடும் போது அந்த சிவலிங்கத்தை எடுக்க முடியல. அது அப்படியே அங்கே வந்து கோவில் உருவாயிடுச்சுங்க. இதுதான் இங்கே உள்ள வரலாறு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி டைம் கிடச்சா இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. நம்ம துர்க்கை அம்மனை கும்பிடும்போது மட்டும் நம்மளோட மாங்கல்யத்தில் அந்த மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்கணுங்க. ஸோ எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. ஆஞ்சநேயர், பெருமாள் எல்லா சாமியுமே இங்கே இருக்காங்க. மகாலட்சுமி, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே இந்த கோவிலில் இருந்தாங்க. எல்லாரையும் ரொம்ப மனசார திருப்தியாக சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற சிக்கல் எல்லாத்தையும் தீர்க்கிற கோவிலாக கருதப்படுதுங்க. சிக்கல்களை தீர்க்கும் சிக்கலார் அப்படின்னு கூட சொல்கிறாங்க முருகரை. ஸோ உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. அப்புறம் குழந்த வரம் வேணும்னாலும் இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிறாங்கங்க. ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நான் சொன்னேன் இல்லையா பெருமாள் இருக்கார்னு. ஸோ பெருமாள் அவங்கள்ட்ட காட்டலான்னு ஆசையாக தான் நானும் போனேன். பார்த்தா அங்கே வந்து என்னென்னா பூட்டி போட்டு இப்போ நல்லா கம்பிலாம் போட்டு சுற்றி சூப்பராக வச்சுருக்காங்க. பூட்டை திறக்கவே முடியாத அளவுக்கு காட்ட முடியல. இருந்தாலும் ஜூம் பண்ணி பார்த்தேன், உள்ளே உள்ள கம்பி மட்டும்தான் தெரியுது. கடைசி வரைக்கும் பெருமாள் தெரியலைங்க. பார்த்தீங்களா? ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக கோவில் கோவிலாக தாங்க சுற்றினோம் நாங்கள். ஆதி பாருங்கள், ஆதிக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தேங்காய் மூடி எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். இங்கே பாருங்களேன் கிருஷ்ணரை. பின்பக்கமாக இருந்து அந்த பாம்பை பார்க்கும்போது லைட்டாக பயமாக தான் இருக்கும். ஆனாலுமே இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சுங்க ஒரு வழியாக. பாருங்கள் எங்கள் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்போ தான் நாங்கள் சேம் ட்ரெஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோ எடுத்து ஒன் வீக் ஆகுது. இப்போ தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன் நான். அந்த கோமலவள்ளி தாயார் இவங்க தான். குளத்துல பால் வார்த்துச்சு இல்லையா, அந்த கோமலவள்ளி தாயாருக்கும் இங்கே ஒரு சிலை இருக்குங்க. ஸோ சூப்பரில் வேறு லெவலுங்க. ஸ்ரீ வரத ஆஞ்சநேயர்.
ஆதி தேங்காவோட தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஸோ நானுமே இந்த கோவில்லையே உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எனக்கும் லைவுக்கு டைம் ஆகிடுச்சுன்னு ஆஃப் அன் ஹவர் லைவும் போட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து எங்கே கிளம்புனோன்னா இந்த கோ குளத்து இது கோவிலை ஒட்டி தான் இந்த குளம் இருக்குது. ஸோ இந்த குளத்தை காட்டணும் இல்லையா? ஸோ இதாங்க அந்த பால் வார்த்த குளம். எவ்வளோ பெரிய குளம் பாருங்களேன். அவ்வளோ பெரிய குளமே பாலாக மாறுனுச்சுன்னா உண்மையாகவே ஆச்சரியந்தாங்க. அங்கே வந்து பயங்கரமாக காற்றடிச்சதுனால வீடியோ எடுக்க முடியல. முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு போச்சு. ஏற்கனவே என் முடி அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எங்கே வந்தோம்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தாங்க வந்தோம். ஸோ இந்த கோவிலுமே மெயின் ரோட்டில் சிக்கலில் தான் இருக்குது. ஸோ குட்டி ஆஞ்சநேயர் க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. ரொம்பவுமே க்யூட்டாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் இந்த வழியாக தான் ஒர்க்கு போகிறதுனால வார வாரம் சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டு போவாங்க. நல்ல பாசிட்டிவ் வைபுங்க இந்த கோவில். ஸோ அதுக்கப்புறம் எங்கேயோ போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. நானும் அங்கிட்டே உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் லைவ் போட்டேன்னா பேசுகிறதுனால ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு ஹோட்டலுக்கு போனோம். ரெண்டு ஹோட்டல்லையுமே சாப்பாடே.
ரோட்டோரமாக ஒரு கடையில் இட்லி, சாம்பார், சட்னி, அப்புறம் சுண்டல், வடை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. எங்கே கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, சர்ப்ரைஸ் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டேன். வேளாங்கண்ணி போனோம். ஸோ லைவுமே போனேன் வேளாங்கண்ணி போயிட்டு. என்னென்னா என்னோடய வாழ்க்கையை புரட்டி போட்ட தருணத்துலலாம் வேளாங்கண்ணியில் போய் அந்த பீச்சில் காலை நனச்சிட்டு அப்படியே வந்து இந்த மாதாட்ட ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ உட்காந்து ப்ரே பண்ணும்போது ஒரு கிடைக்கும் பாருங்கள் ஒரு மன அமைதி. அது எங்கே போனாலுமே கிடைக்காதுங்க. பாசிட்டிவ் வைப்பு வேறு லெவலில் இருக்கும் அந்த வைப்பு. நான் உணர்வுபூர்வமாக அதை உணர்ந்திருக்கேன். ஸோ அதனால் பர்த்டே அதுவுமா அங்கே போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கலைன்னா எப்படி, அப்படியே போய் மாதாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஆனால் இங்கே ஜாலியாக இருந்துச்சு பீச்சில். இந்த இதோட பேலன்ஸ் விலாக் நெக்ஸ்ட் விலாகில் நான் போடுறேன். இது ரொம்ப லாங்காக இருக்குது, கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள்.